இன்று ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தில் சம்பத் சுக்கிரவார பூஜை தொடங்க ஆரம்பிக்க வேண்டும் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் இந்த பூஜையை தொடங்கிவிட்டால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிக்கு பூஜை செய்வதற்கான தகுதி வந்துவிட்டது என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் ஏதோ ஒரு சில காரணங்களினால் தொடர்ந்து பெண்களாலோ ஆண்களாலோ இந்த பூஜையை செய்ய முடியாமல் போகலாம். அதற்காகவே சம்பத் சுக்கிரவார மகிமையை நாம் கேட்டாலே பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். இந்த பூஜை செய்வதனால், இந்த மகிமையை கேட்பதனால் என்ன பலன் கிடைக்கும் என்றால், புத்திரபாகியம் கிட்டும், சகல விதமான சம்பத்துகளும் கிடைக்கும். அவர்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி எல்லா சம்பத்துகளையும் பெற்று சுகமாக வாழ்வார்கள் என்பதாக மகாலட்சுமியினுடைய திருவாக்கு. அப்படிப்பட்ட சம்பத் சுக்கிரவார விரத மகிமையை தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். காலத்தில் பாரத நாட்டின் ஒரு பகுதியை பார்வதிபுரம் என்ற நகரை தலைநகரமாக கொண்டு குணபாலன் எனும் மன்னன் ஆண்டு வந்தான். பெயருக்கு ஏற்றபடி அவன் குணநலன்கள் கொண்டவனாகவும் குடிமக்களை நேசித்து அவர்கள் நல்வாழ்வில் அக்கறை கொண்டவனாகவும் இருந்தான். அவனுக்கு மனைவியாக வாய்ந்த மங்கை நல்லாளின் பெயர் சாந்தா தேவி என்பது. அவளும் அரசனுக்கு ஏற்ற தர்ம பத்தினியாக இருந்தாள். பண்பின் உறைவிடமாகவும் அழகு மிகுந்தவளாகவும் இருந்த இல்லாலை அடைந்த மன்னன் கொண்டிருந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவனது பிரஜைகளும் தாங்கள் இப்படிப்பட்ட குணவானாகிய மன்னனுடைய ஆளுகையின் கீழ் இருக்கின்றோமே என்று பெருமை கொண்டிருந்தனர். ரதி மன்மதன் போன்று இணைந்து சந்தோஷ வாழ்வு நடத்தி கொண்டிருந்த அரச தம்பதியருக்கு நாளாக நாளாக ஒரு குறை தோன்றத் தொடங்கியது. மணமாகி நெடு நாட்களாகியும் தங்களுக்கு புத்திரபாகியம் இல்லையே என்பதுதான் அந்த குறை. ஜோதிடர்களும் அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்டனர். அவர்களது ஆலோசனையின்படி பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டு கோதானம், பூதானம் முதலிய தானங்களும் வெகுவாக தரப்பட்டன. ஆனாலும் மகாராணிக்கு பிள்ளை பேறு கிட்டாமலேயே இருந்தது. விசேஷ நாட்களில் அரண்மனையில் யாச்சகர்களுக்கு தர்மம் கொடுப்பது உண்டு. அச்சமயம் பலரும் வரிசையில் வந்து நின்று காத்திருப்பார்கள். அரசி தானே வந்து பிக்ஷையிடுவது வழக்கம். ஒவ்வொரு முறையும் அவ்விதம் பிக்ஷையிட்டு சென்று திரும்பும் பொழுது தனக்கு புத்திர செல்வம் வேண்டும் என்று சிவபெருமான் திரு உருவத்திற்கு முன் வேண்டிக் கொள்வாள் சாந்தாதேவி. ஈசனார் அவளது நிலைக்கு இறங்கி அவள் கோரிக்கையை நிறைவேற்ற திருவுள்ளம் கொண்டார். ஒரு வெள்ளிக்கிழமை தினத்தில் அரண்மனை முன் காத்திருந்த யாச்சகர்கள் வரிசையாக வந்து மகாராணி கையால் கொடுக்கப்பட்ட பிக்ஷையை பெற்று திரும்பிக் கொண்டிருந்தனர். வரிசையில் காத்திருந்த ஓர் அந்தணர் தம் பிக்ஷா பாத்திரத்தை அரசி முன் நீட்டியவர் சட்டென்று அதை இழுத்து கொண்டார். பிறகு மகாராணியின் முகத்தை ஏறிட்டு பார்த்தவர் ஒன்றும் பேசாமல் அவ்விடத்தை விட்டு அகன்று செல்லத் தொடங்கினார். சாந்தாதேவி திடுக்கிட்டு போய் தான் தெரியாத தவறு எதுவும் செய்து விட்டோமோ என்று எண்ணி பதை பதைத்து ஓடிச் சென்று அவர் கால் முன் விழுந்து நமஸ்கரித்து, சுவாமி, அடியால் செய்த பாவம் என்ன?
ஏன் பிக்ஷையை வாங்காமல் செல்கிறீர்கள் என்று கேட்டார். அந்தணர் வடிவில் இருந்த சிவபெருமான், ஓ மகாராணி, உனக்கு புத்திர பாக்கியம் இல்லையே, பிள்ளை இல்லாதவர்களிடமிருந்து நான் பிக்ஷை பெறுவது இல்லை என்று பதிலளித்தார். மன்னன் மனைவி கண்களில் நீர் பெருக, மகாத்மாவே, தாங்கள் அறியாதது ஏதும் இல்லை. இந்த அபாக்கியவாதியின் வயிற்றில் குழந்தை உண்டாவதற்கு ANUGRAHAM செய்ய வேண்டும் என்று இறைஞ்சினார். அவர் சிந்தை இறங்குவது போல் சிறிது நேரம் கண்மூடி நின்றார். பிறகு அருள் பொழியும் விழிகளை திறந்து அவளை நோக்கி, மாது சிரோன்மணியே, உனக்கு புத்திரன் பிறக்க வேண்டுமானால் நீ உன் கணவன் மூலமாக ஒரு நற்காரியம் செய்ய வேண்டும் என்றார். சொல்லுங்கள் சுவாமி, செய்ய காத்திருக்கின்றேன் என்றாள் சாந்தா தேவி. உங்கள் அரண்மனையை ஒட்டியுள்ள காட்டுப்பகுதியை சீர்படுத்தி அதில் 5 வீடுகள் கட்டி அவற்றை 5 அந்தணர்களுக்கு தானம் கொடுங்கள். அதன் பின் உங்கள் இஷ்டம் நிறைவேறும் என்று மொழிந்துவிட்டு அந்தாத்தியமானார் அவர். அந்தணர் வடிவில் வந்து தனக்கு வாக்கு கொடுத்தவர் எல்லாம் வல்ல இறைவனே என்று உள்ளுணர்வினால் உணர்ந்து கொண்டாள் மகாராணி. அவளுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. மன்னனிடம் சென்று செய்தியினை தெரிவித்தாள். சந்தோஷம் கொண்ட அவன் காடுகளை திருத்தி 5 வீடுகளை கட்ட ஆணைகள் பிறப்பித்தான். அவ்விதமே வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டன. அரசன் 5 அந்தணர் குடும்பங்களுக்கு அவைகளை தானமாக அளிக்க அவர்களும் அதில் வந்து குடிபுகுந்தனர். திருக்கையிலையில் இருந்த சிவபெருமான் சாந்தாதேவிக்கு தான் கொடுத்த வரத்தின் பலனை அளிக்க திருவுள்ளம் கொண்டு அன்னை பார்வதியை அழைத்துக் கொண்டு குணபாலன் கோலோச்சம் பதவிக்கு உடுமாறி வந்தார். அரண்மனையை கடந்து ஆரண்ய பகுதிக்குள் அவர்கள் நுழைந்தனர். பரமேஸ்வரன் தான் ஒரு மரத்தடியில் நின்று கொண்டு பார்வதி தேவியை நோக்கி, தேவி, அதோ குணபாலன் தானமளித்த வீடுகளில் 5 குடும்பங்கள் உள்ளன. நீ அங்கே சென்று உன் மனதிற்கு பிடித்த வீட்டுக்குள்ளேயே போய் அவர்கள் தரும் உபசாரத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்வில் வேண்டுமென கிடைக்க வரம் தந்து விட்டு வா என்றார். பார்வதி தேவி அவ்விதமே ஒரு எளிமையான சுமங்கலி வடிவில் அவ்வீடுகளை நோக்கி சென்றாள். முதல் வீட்டு வாசலில் ஒரு பெண் தூங்கி விழித்து முகத்தோடு கையில் சாணம் கரைத்த பாத்திரத்துடன் வந்தவள் பார்வதியை பார்த்ததும் கையிலிருந்த துடைப்பத்தை ஓங்கியவளாக, எட்டிப்போ, இங்கே உனக்கு என்ன வேலை, பிச்சை கேட்க வந்தாயா என்று விரட்டினாள். தேவி முகத்தில் புன்னகையுடன் அடுத்த வீடு நோக்கி நகர்ந்தார். அந்த வீட்டிற்கு உரியவளோ வாசலில் அலங்கோலமாக உட்கார்ந்து தலையை விரித்து போட்டுக்கொண்டு பேன் பார்த்தவாறு இருந்தாள். முகத்தை சுளித்துக் கொண்ட தேவி அடுத்த வீட்டை பார்த்து நடந்தாள். அங்கே வீட்டின் முன்பகுதியில் மாமியாருடன் மருமகள் உரத்த குரலில் சண்டை போட்டுக் கொண்டிருந்தாள். வசை மாறி சகிக்க கூடாததாக இருந்தது. தேவி காதுகளை பொற்றிக்கொண்டு நடையை எட்டி போனார். நான்காவது வீட்டிலும் ஏறக்குறைய இதே நிலை. அன்று வெள்ளிக்கிழமையாக இருந்தும் அந்த வீட்டுக்காரி வீட்டு வாசலை கூட்டி பெருக்காமல் புழுங்கிய நெல்லை உரலில் போட்டு குத்திக் கொண்டிருந்தார். பார்வதி அவ் வீட்டையும் கடந்து கடைசி வீட்டிற்கு சென்றார். அவ் வீட்டு வாசல் அழகாகவும் சுத்தமாகவும் கூட்டி மெழுகப்பட்டு உள்ளேயும் வெளியேயும் செம்மண் கோலங்களுடன் மங்களகரமாக விளங்கியது. தேவியின் மனம் மகிழ்வினால் நிறைய அவ்வீட்டினுள் நுழைந்தாள். அங்கு ஒரு பெண்மணி துளசி மாடத்தில் விளக்கேற்றி வைத்து அதன் முன் வணங்கியவளாக, என் தாயே ஜெகன்மாதா, பிருந்தாவன வாசினி, என் வறுமையை விரைவில் போக்கி எங்கள் வாழ்வில் வளம் கொழிக்க செய்வாய் அம்மா என்று பிரார்த்தித்துக் கொண்டிருந்தாள். தேவியை கண்டதும் எழுந்து வந்து வணங்கிய அவள், அம்மா வரவேண்டும், இந்த ஏழையின் வீட்டிற்குள் என்ன காரியமாக வந்தீர்கள் என்று விசாரித்தாள். பார்வதி அவள் அளித்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு, பெண்ணே, இங்கே வேறு யாரும் காணப்படவில்லையே, உன் கணவர் குழந்தைகள் எல்லாம் எங்கே என்று கேட்டார். அந்த பெண், தாயே, நான் முன் ஜென்மத்தில் செய்த பாவமோ எங்கள் குடும்பம் வறுமையின் பிடியில் சிக்கி தவிக்கின்றது. தினமும் என் கணவரும் ஒரே பிள்ளையும் ஊருக்குள் சென்று உபாதானம், அதாவது பிக்ஷை பெற்று வருவார்கள். அதை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் அரை வயிற்று கஞ்சியாவது குடிக்கின்றோம். இன்றும் அதற்குத்தான் அவர்கள் போயிருக்கிறார்கள் என்றார். பார்வதி தேவி மனம் கவிந்து, பெண்ணே, நான் சொல்கிற பூஜையை தவறாது செய்தால் உங்களது வீட்டில் வறுமை நீங்கி வளமை கொழிக்கும் என்றவுடன் அப்பெண், அவ்விதமே செய்கிறேன் தாயே, விவரம் தெரிவியுங்கள் தேவி முன் பணிந்தார். பார்வதி தேவி, இதனை சம்பத் சுக்கிரவார பூஜை என்று சொல்லுவார்கள். இதனை 5 வருடங்கள் தொடர்ந்து செய்தால் சகல பாக்கியமும் உண்டாகும். பூஜை நடத்த வேண்டிய விரதத்தை சொல்கிறேன் கேள். முதல் வருடம் புத்திரன் உண்டாவதற்கு பூரண கலசம் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அது எப்படி எனில், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஓர் செம்பு நிறைய சுத்த ஜலம் வைத்து அதற்கு பக்கத்தில் கூம்பு வடிவத்திலோ முக வடிவத்திலோ மஞ்சளில் அம்மனை பிடித்து வைத்து மஞ்சள் கொம்பின் குறுக்கே முளைத்திருக்கின்ற மஞ்சளை வைத்து அம்மனை அதில் ஆவாகனம் செய்து பூஜை செய்ய வேண்டும். இந்த பூஜையை ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்று எந்த கலசம் வைக்கிறார்களோ அந்த கலசத்தையே அவ்வருடம் முழுவதும் வைக்க வேண்டும். வருடத்தின் நடுவில் வேறு கலசத்தை மாற்றக்கூடாது. இரண்டாவது வருடம் சம்பத் பெருகுவதற்கு சந்தனக்கண்ணின் மேல் அம்மனை மேலே குறிப்பிட்டது போல் மஞ்சளில் ஆவாகித்து பூஜை செய்ய வேண்டும். மூன்றாம் வருடம் பாக்கியங்கள் பெறுவதற்கு பால் கவச்சம், அதாவது செம்பு நிறைய பாலில் பூரண கலசம் வைத்து மேல் சொன்னபடி அம்மனை ஆவாகித்து பூஜை செய்ய வேண்டும். நான்காம் வருடம் ஆயுள் வளர்வதற்கும் படி நிறைய அரிசி வைத்து அதன் மேல் மஞ்சள் அம்மனை ஆவாகித்து பூஜை செய்ய வேண்டும். ஐந்தாம் வருடம் மாங்கல்யம் பெறுவதற்கு வெற்றிலையின் பின்புற காம்புகள் வெளியே இருக்குமாறு செய்து அதன் மேல் மஞ்சள் அம்மனை வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் முடிந்தால் 5 சுமங்கலி பெண்களை சாப்பிடச் செய்து அனுப்புதல் உத்தமம். இல்லையெனில் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது அவசியம். கடைசி வெள்ளிக்கிழமை அன்று 5 சுமங்கலிகளை சாப்பிடச் செய்து ஒவ்வொருவருக்கும் புஷ்பம், சந்தனம், மஞ்சள், குங்குமம், தட்சிணை முதலியவைகளை ஒரு முறத்தில் வைத்து இன்னொரு முறத்தினால் மூடி ஒரு ரவிக்கை துண்டுடன் கொடுக்க வேண்டும். வசதி இருந்தால் புடவை வாங்கி கொடுக்கலாம். அப்படிப்பட்ட சம்பத் சுக்கிரவார விரத பூஜையை இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் நான் உனக்கு எடுத்துக் கொடுக்கின்றேன். இதே மாதிரி தொடர்ந்து 5 வருடமும் விரதம் இருந்து பூஜித்தாயேயானால் உனக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்று சொல்லி அவளுக்கு முதல் பூரண கலசம் வைத்து பூஜை எடுத்துக் கொடுத்தாள் அம்பாள். அந்த பெண்ணும் வெகு சந்தோஷத்துடன் பூஜை செய்து முடித்தாள். பூஜை முடிந்ததும் அப்பெண்மணி தேவியிடம், தாயே, என்னால் முடிந்தவரை விருந்து வைக்கின்றேன், இருந்து சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள் என்று வேண்டினாள். தேவி சரியெனவும் அவள் உள்ளே சமையல் செய்ய சென்றாள். பார்வதி தேவி அங்கே ஒரு பானையிலிருந்து ஒரு பிடி அரிசியை எடுத்து வேறொரு பாத்திரத்தில் அக்ஷயம் அக்ஷயம் என்று சொல்லியவாறே போட்டார். அதன் பொருள் என்றும் குறையாமல் இருக்கட்டும் என்பதே ஆகும். அப்பாத்திரம் உடனே அரிசியால் நிறைந்தது. தேவி வெளியே சென்று இறைவனுடன் சேர்ந்து கைலாயத்திற்கு திரும்பினாள். பிக்ஷைக்கு சென்றிருந்த அவ்வீட்டு பெண்மணியின் கணவனும் பிள்ளையும் வீடு திரும்பி வந்து பார்க்கும் பொழுது வீட்டின் அமைப்பே மாறியிருந்ததை கண்டு வியப்பு அடைந்தார்கள். சமையலை முடித்துக் கொண்டு திரும்பிய அப்பெண் வீட்டில் எல்லா பண்டங்களும் நிரம்பி வழிந்திருப்பதை கண்டு அதி ஆச்சரியம் அடைந்தாள். வந்திருந்த சுமங்கலி சாட்சாத் லோக மாதாவே என்பதையும் புரிந்து கொண்டார். நடந்த விற்த்தாந்தங்களை கணவனிடம் கூறினார். அனைவரும் தேவியை பலவாறாக துதித்தார்கள். வறுமையில் வாடிய அக்குடும்பத்திற்கு ஏற்பட்ட வளம் பற்றிய செய்தி ஊரெங்கும் பரவி அரண்மனைக்கும் எட்டியது.
மகாராணியே நேரில் வந்த வீட்டு பெண்மணியை சந்தித்து அவர்கள் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றத்திற்கான விவரங்களை தெரிந்து கொண்டு புத்திரபாகியம் பெறுவதற்காக தானும் அதே போல் சம்பத் சுக்கிரவார பூஜையை அனுஷ்டிக்க தீர்மானித்தார். அதை எப்படி செய்ய வேண்டும் என்று அவ்வீட்டு பெண்மணியிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அரண்மனைக்கு திரும்பி தவறாது சம்பத் சுக்கிரவார பூஜையை முறைப்படி செய்ய தொடங்கினார். முதல் ஆண்டே அவளுக்கு புத்திர சந்தானம் வாய்க்கப் பெற்றது. வருடக்கடைசியில் அரசிக்கு ஓர் அழகான ஆண்மகன் பிறக்க மன்னனும் தனக்கு வாரிசு உதித்தான் என்று மனம் மகிழ்ந்தான். அரச தம்பதியினர் ஈசனையும் இறைவியையும் வாயார துதித்தும் வழிபட்டும் தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். பிறகு பல ஆண்டுகள் அவர்கள் சகல நலன்களுடன் வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட சம்பத் சுக்கிரவார விரத மகிமையை உங்களுக்காக இன்றைய தினம் நான் தரப்பட்டிருக்கேன். நீங்களும் இந்த பூஜையை செய்ய வேண்டும் என்று விரும்பினால் இதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தனியா ஒரு வீடியோவாகவே பூஜை எப்படி செய்ய வேண்டும் அதை போடுறேன். வேண்டும் என்று கூறுபவர்கள் கமெண்டில் பூஜையை எப்படி செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். கட்டாயம் அதில் ஒரு வீடியோ அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் ஒரு வீடியோவாக நாம பதிவிடலாம். தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.